அனைவருக்கும் வணக்கம். TRB அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் எக்ஸாம்க்கான ஒரு முக்கியமான தகவலை தற்பொழுது trb இணையதளத்தில் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஏற்கனவே நமக்கு அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் எக்ஸாம்க்கான நோட்டிஃபிகேஷன் trb இணையதளத்தில் பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெளியிட்டிருந்தாங்க. தற்பொழுது கூடுதல் தகவல் வந்து கொடுத்துருக்காங்க. The fees to be paid by the candidates and the other details are as follows. அந்த ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் வந்து வெளியிட்டிருக்காங்க. அதில் கூடுதலாக நிறைய தகவலுமே அவங்க சொல்லியிருக்காங்க. எக்ஸாமினேஷன் ஃபீஸை பொறுத்த வரைக்கும் S C, S C A, S T and differently abled பர்சனுக்கு வந்து முந்நூறுரூபா. இதில் இல்லாதவங்களுக்கு மற்றவங்களுக்கு பார்த்தோம்னா அறநூறுரூவா. இதுதான் ஜென்ரலாக கொடுத்துருக்காங்க. அதனால் candidates are advised to enter the correct community category of disability. Once the payment is made, it will not be refunded. அதனால் நீங்கள் வெவ்வேறு கேட்டகரியில் வந்து அமௌண்ட்டு மாறுறதால கேட்டகரி கம்யூனிட்டிலாம் கொடுக்கும்போது கரெக்டாக என்ட்ரு பண்ணணும் அப்படிங்கிறத தெளிவாக கொடுத்துருக்காங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா S M S alert regarding successful payment towards examination fees will be sent to the registered mobile number of the candidate. அதுவும் கொடுத்துருக்காங்க. நமக்கு எஸ்எம்எஸ்ல வந்து இன்டிமேஷன் கொடுப்பாங்க ஒன்ஸ் வந்து பேமெண்ட் சக்ஸஸ் ஆச்சுன்னா. ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான் நம்மளுக்கு வந்து அக்செப்ட், சரிங்களா? Net banking, credit card, debit card. அதே போல் offline mode of payment in any form such as D D D எடுக்கிறது, இல்லை போஸ்டல் ஆர்டர் எக்ஸட்ரா, இது வந்து will not be accepted, சரிங்களா? The candidate should also have to pay the service charges as applicable for online payment. அது நார்மலாக நம்ம வந்து இப்போ அறநூறுவா நம்ம ஃபீஸ் பே பண்ணுறோம் அப்படின்னா சர் அதுக்குன்னு வந்து நம்ம ஒவ்வொரு சூஸ் பண்ணும்போது, அதாவது நம்ம இப்போ நெட் பேங்கிங் சூஸ் பண்ணோம்னா அதில் ஒரு சர்வீஸ் சார்ஜஸ் வந்து காமிக்கும். கிரெடிட் கார்டு, டெபிட் கார்டு எல்லாத்துலேயுமே ஒரு மினிமம் சர்வீஸ் சார்ஜ் வந்து அதில் காமிக்கும். அதையும் சேர்த்து தான் பே பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் பாருங்கள், failure to pay the prescribed fees in the time along with the online application will result in the rejection of application after due process. அதனால் பேமெண்ட் வந்து சக்ஸஸ் கண்டிப்பாக நீங்கள் அந்த டைம்குள்ளார முடிச்சிருங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், fees once remitted shall not be refunded or adjusted for future examination under any circumstances. அதுதான் ஒன்ஸ் வந்து நம்மளுக்கு ரீஃபண்டு ரீஃபண்டு தான் கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. If a candidate pay the fees for more than one time, the amount will not be refunded. அதுக்கும் வந்து நமக்கு ரீஃபண்ட் ஆகாது. அதனால் அப்ளை பண்ணும்போது தெளிவாக பொறுமையாக எல்லாத்தையும் படித்து பார்த்து எல்லா தகவலும் சரியாக கொடுத்துருக்கோமா அப்படிங்கிறத ஆன்லைன் எல்லாமே நம்ம டீட்டெயில்ஸ் எல்லாம் செக் பண்ணிவிட்டு பேமெண்ட் வந்து ஆன்லைனில் வந்து கொடுங்க. நம்ம இது ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இந்த வாய்ப்பை எல்லாருமே சரியான முறையில் பயன்படுத்திக்கிங்க. அனைவருக்கும் மிக்க நன்றி.